நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு போர் சமயத்தில் சீனா பாகிஸ்தான் படைகளுக்கு மாபெரும் அழிவை ஏற்படுத்தக்கூடிய இரண்டு அதிநவீன குண்டுகளை, வெடிகுண்டுகளை நம்மளுடைய டிஆர்டிஓ வந்து சோதனை பண்ணியிருக்கிறாங்க. ஒன்னுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கௌரவ், இன்னொன்னோட பேர் வந்து சா, அதாவது smart anti airfield weapon. April 8ஆம் தேதி டு 10ஆம் தேதி மிகப்பெரிய சோதனையை நம்மளுடைய டிஆர்டிஓ செஞ்சுருக்கிறாங்க நண்பர்களே. இந்த கிளைட் பாம், அதாவது ஒரு குறிப்பிட்ட இலக்கை துல்லியமாக தாக்கி அடிக்கக்கூடிய அந்த கிளைட் பாம்பினுடைய முக்கியத்துவம் என்ன, இது நம்மளுக்கு எந்த அளவுக்கு இந்தியன் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்க்கு பலம் சேர்க்க போகிறது அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கௌரவ் அப்படின்ற அந்த பாம் வந்து இப்போ சோதனை பண்ணியிருக்கிறாங்க. அதனுடைய ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா 100 கிலோமீட்டர், அதனுடைய எடை வந்து பார்த்தீங்கன்னா 1000 கிலோ. ஸோ இந்த பாம் வந்து ஜிபிஎஸ் கைடன்ஸின் மூலமாக இலக்கை துல்லியமாக தாக்கி அடிக்கும். இந்த கிளைட் பாம் வந்து எப்படி செயல்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 35,000 அடியிலிருந்து ஒரு 50,000 அடி உயரத்திலிருந்து ஒரு பாமை, அதாவது ஒரு கிளைட் பாமை ட்ராப் பண்ணுறப்போ, கீழே போடுறப்போ அது வந்து ஏரோடைனமிக்ஸின் மூலமாக அந்த பாம்புக்கு விங் வந்துட்டு இருக்கும், ரெக்கைகள் வந்துட்டு இருக்கும். ஏரோடைனமிக்ஸின் மூலமாக அது கிட்டத்தட்ட 100 கிலோமீட்டர் தூரம் வந்து பயணிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது இந்த பாம் வந்து பயணிக்கும். 100 கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கக்கூடிய கிளைட் பாம் அப்படின்றது ரொம்ப பெரிய விஷயம். உலகத்திலேயே ஒரு சில நாடுகள் கிட்ட தான் 100 கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கக்கூடிய கிளைட் பாம்ஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ அதை வந்து நம்ம வெற்றிகரமாக சோதனை பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த ஏரோடைனமிக்ஸ் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த பேரா கிளைடர்ஸ் இருப்பாங்கள்ல, மலை உச்சியிலிருந்து பேரா கிளைடிங் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, டூரிஸ்ட்லாம் பண்ணுவாங்கல்ல. ஸோ அதே கான்செப்ட் தான். ஸோ ஒரு உயரமான ஒரு இடத்துலேருந்து போடுறப்போ அந்த இனர்ஷியா, அந்த ஃபோர்ஸின் மூலமாக இதனுடைய ரெக்கை வந்து பார்த்தீங்கன்னா கிளைட் ஆகிட்டே அந்த பாம் வந்துட்டு போவதற்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இது நம்மளுக்கு எந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு பயனுள்ளதாக இருக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஃபைட்டர் ஜெட்ஸ் இப்போ Su-30 MKலேருந்து தான் வந்து இதை ட்ராப் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஃபைட்டர் ஜெட்ஸ் வந்து ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், எதிரிகளினுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமினுடைய அந்த வளையத்துக்குள்ளே போகாமல் கொஞ்சம் சேஃபான ஒரு இடத்துல இருந்தே ஒரு ஸ்டாண்ட் ஆஃப் ஸ்ட்ரைக் வந்துட்டு பண்ண முடியும். இந்த ஸ்டாண்ட் ஆஃப் ஸ்ட்ரைக் அப்படின்றது ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் சேஃபான இடத்துலேருந்து பண்ணக்கூடிய ஒரு ஸ்ட்ரைக்கு. உக்ரைன் ரஷ்யா போரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிளைட் பாம்ஸை பெரிய அளவுக்கு பயன்படுத்தி வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ் நம்ம ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமினுடைய அந்த ரிங்குள்ளே போகாமல் நடத்தக்கூடிய அந்த தாக்குதல். இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் யோசிக்கலாம், இதுதானே ஏர் டு கிரவுண்ட் மிசைல்ஸ் வந்துட்டு பண்ணுது, இதை தானே க்ரூஸ் மிசைல்ஸ் வந்துட்டு பண்ணுது அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். க்ரூஸ் மிசைல் விலை ஜாஸ்தி, பலிஸ்டிக் மிசைல்ஸ் இந்த மாதிரி மிசைல்ஸினுடைய விலை ரொம்ப ஜாஸ்தி. ஆனால் அந்த பாம்ஸினுடைய விலை ரொம்ப கம்மி. ஒரு குறிப்பிட்ட காலம் கண்டினியூஸாக நம்ம போர் நடத்திக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா அந்த நேரத்தில் கண்டினியூஸாக நம்ம மிசைலை பயன்படுத்திக்கிட்டே இருக்க முடியாது. பாம்ஸ் வந்து ரொம்ப எஃபெக்டிவாக வந்துட்டு இருக்கும், அதே நேரத்தில் ரொம்ப சீப்பாகவும் இருக்கும். ஆனால் என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிசைல்ஸுக்கு வந்து ரேஞ்ச் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் சேஃபான ஒரு இடத்துலேருந்து அடிக்கலாம். ஆனால் அந்த பாம்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து கிளைட் பாம்ஸ் எல்லாம் பெரிய அளவுக்கு ரேஞ்ச் கொண்டு வர முடியாது.
அப்படிப்பட்ட கிளைட் பாம்ஸை கிட்டத்தட்ட 100 கிலோமீட்டர் ரேஞ்ச் வரைக்கும் நம்மளுடைய டிஆர்டிஓ வந்து சோதனை பண்ணி கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னா அது மாபெரும் வெற்றி அப்படின்னு வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஸோ காஸ்ட் எஃபெக்டிவாக பெரிய அளவுக்கு ஹை இன்டென்சிட்டி தொடர்ச்சி அப்படியே குண்டு மழை பொழிகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களே, அது இந்த மாதிரி பாம்ஸ் மூலமாக தான் வந்துட்டு பண்ண முடியும். ஒரு 1000 கிலோ பாம் வந்து எவ்வளோ பெரிய டேமேஜ் ஏற்படுத்தும் அப்படின்றது உங்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு இம்பாக்ட் வந்துட்டு இருக்கும். இப்போ இஸ்ரேல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காசா வாரில் 1000 kg பாம்பை தான் பெரிய அளவுக்கு பயன்படுத்தினாங்க. அதனுடைய பாதிப்பு அப்படின்றது பெரிய லெவலில் வந்துட்டு இருந்தது. ஸோ இந்த ஒரு பாம் சோதனை பண்ணியிருக்கிறாங்க. இது பேர் வந்து பார்த்தீங்கன்னா கௌரவ், இந்த 1000 கிலோ எடையுள்ள பாம். அடுத்து இந்த ஸ்மார்ட் ஆன்டி ஏர்ஃபீல்டு வெப்பன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன்ல, அதனுடைய எடை வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 125 கிலோ தான். அது வந்து ரொம்ப ஒரு லைட் வெயிட்டான கிளைட் பாம்பு. ஆனால் அந்த பாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்கிராஃப்டினுடைய அந்த ரன்வே, முக்கியமாக ஏர் பேசஸை தாக்கி அடிப்பதற்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பங்கர்ஸு, ரன்வேஸ், ஏர்ஃபீல்ட்ஸு இதெல்லாம் தாக்கி அடிக்கும். இதனுடைய ரேஞ்சும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 100 கிலோமீட்டர் தானா. முக்கியமாக ஏர் பேஸ் அடிப்பதற்கு இந்த சா வெப்பனை வந்துட்டு பயன்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லி டிஆர்டிஓ வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதில் இன்னொரு விஷயம், டிஆர்டிஓவினுடைய சேர்மன் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இந்த சாவை வந்து இம்மீடியட்டாக இண்டெக்ட் பண்ண போகிறோம், it's set for immediate induction அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறார். ஸோ கூடிய விரைவில் இந்த இரண்டு ஆயுதங்களையும் நம்மளுடைய ஏர்ஃபோர்ஸுக்கு வந்து இண்டக்ஷனுக்கு வந்துட்டு வழங்குவாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எந்தளவுக்கு அட்வான்டேஜாக இருக்க போகுது அப்படின்னா, நம்ம வந்து பாகிஸ்தானினுடைய ஒரு பயங்கரவாத நிலை மீது பிஓகேல ஒரு டெரரிஸ்ட் கேம்ப் இருக்குது. நம்ம எல்லையிலிருந்து தள்ளி உள்ள ஒரு 80 கிலோமீட்டர் தூரம் உள்ள தள்ளி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நம்ம இந்த கிளைட் பாம்பின் மூலமாக ஈஸியாக அந்த இடத்தின் மீது தாக்குதல் நிகழ்த்தலாம். இந்த ரெண்டு பாம்புமே ஹைலி அக்யூரேட் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. லாஸ்ட்டாக நம்ம பாலகோட் ஸ்ட்ரைக் நடத்தினப்போ நம்மளுடைய இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் வந்து என்ன பாம் யூஸ் பண்ணாங்க அப்படின்னா இஸ்ரேலினுடைய ஸ்பைஸ் பாம்ஸ் தான் வந்துட்டு யூஸ் பண்ணாங்க. ஸோ ப்ரிசிஷன் கைடட் அம்யூனிஷன்ஸ் தான் வந்துட்டு யூஸ் பண்ணாங்க. இதுவும் அதே மாதிரி தான் ப்ரிசிஷன் கைடட் அம்யூனிஷன். ஸோ மிசைலை யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ரொம்ப செலவாகும். ஸோ அதுதான் முக்கியமான காரணம். நிறைய நாடுகள் வந்து இந்த கிளைட் பாம்ஸை பயன்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. உக்ரைன் ரஷ்யா போரில் உக்ரைன் வந்து பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் கிட்ட இருந்து வாங்கினா கிளைட் பாம்ஸை பெரிய அளவுக்கு பயன்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ரஷ்யா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்களுடைய Su-35 போர் விமானத்தில் இந்த கிளைட் பாம்ஸை இண்டெக்ட் பண்ணி பெரிய அளவுக்கு அவங்களும் சேஃபான இடத்துல இருந்து ஸ்டாண்ட் ஆஃப் ஸ்ட்ரைக் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ஹை இன்டென்சிட்டி வந்து தாக்குதல் வந்து நிகழ்த்த முடியுது. அவங்களாம் கிட்டத்தட்ட உக்ரைன் ரஷ்யா போர் 3 வருஷமாக நடந்து வந்துட்டு இருக்கு. ஸோ அதனால் அவங்க கண்டினியூஸாக எல்லா நேரமுமே மிசைல்லாம் பயன்படுத்திட்டு இருக்க முடியாது நண்பர்களே. ஸோ இதான் அந்த கிளைட் பாம்ஸினுடைய முக்கியத்துவம். இந்த கிளைட் பாம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ சோதனை பண்ணியிருக்கிறது நம்ம பெரிய அளவுக்கு இதை சூகாய் போர் விமானத்திலையும் தேஜஸ் போர் விமானத்திலையும் இண்டெக்ட் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ரஃபேல் போர் விமானத்திலையும் ஜாகுவார் போர் விமானத்திலையும் இது இண்டெக்ஸ் செய்யப்படும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ இருக்கக்கூடிய நிலைமையை பார்த்தா நம்மக்கிட்ட நிறைய பிரம்மோஸ், அப்புறம் வந்து ஏர் லான்ச்டு மிசைல் வந்து நம்மளுக்கு வந்துகிட்டே இருக்குது. ஏர் லான்ச்டு இந்த பாம்ஸ், கிளைட் பாம்ஸ்லாம் வந்து நம்ம இண்டெக்ட் பண்ணுறோம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மக்கிட்ட நிறையா ஃபைட்டர் ஜெட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா ஏகப்பட்ட மிசைல்ஸை, பாம்ஸை பாகிஸ்தானினுடைய நிலைகள் மீதும் சீனாவினுடைய நிலைகள் மீதும் ஒரு போர் சமயத்தில் நம்ம வந்து தொடுக்க முடியும். அது வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பேரழிவை ஏற்படுத்தும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ கூடிய விரைவில் நிறையா ஃபைட்டர் ஜெட்ஸ் நம்மளுடைய இந்தியன் ஏர்ஃபோர்ஸில் இண்டெக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம நம்புவோம் நண்பர்களே. இந்த கிளைட் பாம்ஸ் அப்படின்றது மாடர்ன் வார்ஃபேரில் ரொம்ப பெரிய அளவுக்கு எவால்வ் ஆயிருக்கு. இது வந்து செகண்ட் வேர்ல்டு வார் காலத்துலேருந்து பயன்படுத்தி வந்துட்டு இருக்கிறாங்க. ஜெர்மனி வந்து பெரிய அளவுக்கு பயன்படுத்தி இருக்கிறாங்க. ஆனால் அப்போ கிளைட் பாம்ஸினுடைய ரேஞ்ச் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி. அதனுடைய அந்த அக்யூரஸியும் வந்துட்டு அந்தளவுக்கு கிடையாது. ஆனால் இப்போது இந்த மாடர்ன் வார்ஃபேரில் கிளைட் பாம்ஸினுடைய அந்த ரேஞ்சும் அதிகமாக இருக்குது, அக்யூரஸியும் அதிகமாக இருக்குது. ஆனால் 100 கிலோமீட்டர் ரேஞ்ச் வச்சிருக்கக்கூடிய கிளைட் பாம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நாடுகள் மட்டும் தான் வச்சுருக்கிறாங்க. ரஷ்யா, அமெரிக்கா, அப்புறம் சீனா வச்சுருக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் நான் பார்த்தப்போ அவங்களுடைய ரேஞ்ச் வந்து 70 கிலோமீட்டர் நம்ம தான் போட்டிருந்தது. மேபி சீனா வந்து அதை 100 கிலோமீட்டர் ரேஞ்சுக்கு வந்துட்டு கொண்டு வரலாம். ஸோ இப்படி தான் போயிட்டு இருக்கு நண்பர்களே. ஆனால் கிளைட் பாம்ஸுக்கு ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ் வந்துட்டு இருக்குது. என்ன பெரிய டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னா, ஈஸியாக வந்து எலக்ட்ரானிக் ஜாமிங் வந்துட்டு பண்ணிடலாம். இது ஜிபிஎஸ் கைடன்ஸின் மூலமாக தான் செயல்படுகிறது. இது வந்து ஈஸியாக எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டமின் மூலமாக ஜாம் பண்ணிட முடியும். இன்னொன்று, இதை வந்து ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமும் சுட்டு வீழ்த்திடும். இந்த பாம் வந்து ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமினுடைய அந்த ரேஞ்சுக்குள்ளே வருது, ஒரு குறிப்பிட்ட உயரத்தில் வந்து ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து இதை இன்டர்செப்ட் பண்ணுது அப்படின்னா அடிச்சிட முடியும். ஆனால் டிஸ்அட்வான்டேஜை விட அட்வான்டேஜ் அதிகமாக இருக்குது. ஏன்னா ரொம்ப ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவ், பெரிய சேதத்தை ஏற்படுத்தும், பின் பாயிண்ட் அக்யூரேசி வந்து இருக்கும் நண்பர்களே. ஸோ இப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு விஷயத்தை நம்ம பண்ணியிருக்கிறோம். அதாவது இந்த கிளைட் பாம்ஸினுடைய ரேஞ்ச் நான் சொன்னேன்ல, அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் அவர்கள் இந்த விஷயத்தை பெரிய அளவுக்கு பாராட்டி இருக்கிறாரு. நம்மளுடைய இண்டிஜினஸ் கேப்பபிலிட்டி அப்படின்றது, இந்த செல்ஃப் ரிலையன்ஸ் அப்படின்றது இந்த டிஃபென்ஸ் டெக்னாலஜியை பொறுத்த வரைக்கும் அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கு அப்படின்னு சொல்லி பெரிய அளவுக்கு பாராட்டி சொல்லியிருக்கிறாரு. அது உண்மைதான், அவங்க எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம சீனா பாகிஸ்தான் நம்மளுக்கு எந்தெந்த அளவுக்கு குடைச்சல் கொடுக்குறாங்களோ அதை வந்து இந்த ஒரு டிஸ்அட்வான்டேஜை வந்து ஒரு அட்வான்டேஜாக எடுத்துக்கிறோம். நம்மளுடைய டிஃபென்ஸை வந்து அதன் மூலமாக நம்ம டிஃபென்ஸ் டெக்னாலஜியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறோம். அது நம்மளுக்கு நிறைய வேலை வாய்ப்புகளை வழங்குகிறது. நம்மளுடைய டிஃபென்ஸ் இண்டஸ்ட்ரி பெருகுது, எக்ஸ்போர்ட் பெருகுது நண்பர்களே. சரி, அடுத்து அப்படியே இன்னொரு முக்கியமான செய்திக்கு நான் வர்றேன். என்னென்னா, அமெரிக்காவினுடைய டிபார்ட்மெண்ட் ஆஃப் டிஃபென்ஸ் பென்டகன் வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்தியாவோட மேஜர் டிஃபென்ஸ் பார்ட்னர்ஷிப் ஃப்ரேம் ஒர்க் அக்ரிமெண்ட்டை போடுவோம். இன்னும் 10 வருஷத்துக்கான மேஜர் டிஃபென்ஸ் பார்ட்னர்ஷிப் அக்ரிமெண்ட்டை வந்து நாங்கள் ஃப்ரேம் ஒர்க் வந்து போடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது கூடிய விரைவில் போடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஃப்ரேம் ஒர்க்கில் அவங்க என்ன ப்ரொபோசல் ஒன்று வச்சிருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவிற்கு F-35 போர் விமானத்தை வழங்குவது அப்படின்றது இந்த ஃப்ரேம் ஒர்க்கில் இருக்குது. ஸோ கூடிய விரைவில் இந்த ஃப்ரேம் ஒர்க்கை வந்து அமெரிக்கா இந்தியாவோட போகிறாங்க அப்படின்னா அடுத்து இம்மீடியட்டாக F-35 வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட பெரிய அளவுக்கு ப்ரெஷர் போட ஆரம்பிப்பாங்க. ஏற்கனவே ட்ரம்ப்பு, அதுக்கடுத்து லாக்ஹீட் மார்டின் வந்து டெலிகேட்ஸ் வந்து இந்தியாவை முக்கியமாக வந்து விசிட் பண்ணிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. நம்மளுடைய அரசாங்க அதிகாரிகளை சந்தித்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அடுத்தடுத்து நடக்கக்கூடிய விஷயங்களை பார்க்குறப்போ அமெரிக்கா சைட்லேருந்து ப்ரெஷர், இந்த F-35 வாங்கிக்கோங்க அப்படின்ற அந்த ப்ரெஷர் ரொம்ப அதிகமாக இருக்கும் போல இருக்குது. கண்டிப்பாக நம்ம சைடு அதை விரும்ப மாட்டாங்க, ரெஃப்யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு தான் வந்து நான் நினைக்கிறேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா, F-35 நம்மக்கிட்ட செல் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி F-16 இல்லை F-21 நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ப்ரெஷரை வந்துட்டு போடுவாங்க. குறிப்பாக நம்மளோட மல்டி ரோல் காம்பேட் ஏர்கிராஃப்ட் பெரிய ப்ராஜெக்ட் ஒன்று இருக்குது. பெரிய ஒரு டெண்டர் வந்துட்டு நம்ம விட போகிறோம், 114 ஃபைட்டர் ஜெட்டு. ஸோ அதில் வந்து அவங்க பெரிய அளவுக்கு காம்பீட் பண்ணி ஒரு 114 ஃபைட்டர் ஜெட்டை இந்தியாவுக்கு கொடுப்பதற்கு இந்தியாவில் மேனுஃபேக்சர் பண்ணுவதற்கு போட்டி போடுவாங்க. அதுக்கடுத்து அப்படியே F-35க்கு வந்துட்டு வருவாங்க. பெரிய ஒரு மார்க்கெட்டாக இந்தியா இருக்குப்பா, எப்படியாவது பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்காங்க. ஆனால் நான் நினைக்கிறேன் இது எல்லாத்தையுமே நம்ம எப்படியாவது சாதுரியமாக அப்படியே தட்டி கழிச்சிட்டு கழுவுற மீனில் நழுவுற மீன் மாதிரி வந்துட்டு நம்ம போயிடுவோம் நான் நினைக்கிறேன். இப்போ நம்ம பிரான்ஸ் நாட்டினுடைய அந்த ரஃபேல் எம் ஃபைட்டர் ஜெட்டையும் வந்துட்டு வாங்கிட்டோம். 26 போர் விமானங்கள் வந்து நம்ம வாங்க போகிறோம். அதாவது அக்ரிமெண்ட் வந்து ஃபைனலைஸ் ஆயிருச்சு, கவர்மெண்ட் ஃபைனல் அப்ரூவல் வந்துட்டு கொடுத்துட்டாங்க. ஸோ இதனால அடுத்து 114 ஃபைட்டர் ஜெட்ஸை ஒரு ஃபோர்த் ஜென்ரேஷன் மேலே இருக்கக்கூடிய ஒரு ஃபைட்டர் ஜெட் நம்ம வாங்குறோம் அப்படின்னா அது கண்டிப்பாக ரஃபேலாகத்தான் இருக்கும் அப்படின்னு நான் பெரிய அளவுக்கு நம்புகிறேன் நண்பர்களே. ஆனால் அமெரிக்கா சைடில் இருக்கக்கூடிய அந்த ப்ரெஷர் எப்படி இது பண்ணுறோம் அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? F-35 வாங்குவோம்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக கிடையாது. ஆனால் நம்மளுக்கு ஃபிஃப்த் ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஜெட் வந்து இம்மீடியட்டாக தேவை. அது ஒன்று வந்து நம்ம கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். சரி, இப்போ உக்ரைன் ரஷ்யா போர் சம்மந்தமான முக்கியமான விஷயத்தோட இந்த வீடியோ நான் முடிச்சிடுறேன். இப்போது உக்ரைனினுடைய அதிபர் ஜெலன்ஸ்கியே ஒரு பதிவு போட்டிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இவர் F-16 fighter jet இயக்கிட்டு இருந்த பைலட் கேப்டன் பாவ்லோ ஐவனோவ் அப்படின்றவர் காம்பேட்டில் இறந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து இரங்கல் செய்தி வந்து வெளியிட்டிருந்தார். கண்டலன்ஸ் மெசேஜ் வந்து போட்டிருந்தாரு. ஸோ கேப்டனே ஒரு காம்பேட்டில் உயிரிழந்திருக்கிறார் அப்படின்னா அப்போது ரஷ்யாவினுடைய ஃபைட்டர் ஜெட் வந்து F-16ஐ வீழ்த்துச்சா இல்லை ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், ரஷ்யாவினுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் சுட்டு வீழ்த்துச்சா அப்படின்றது தெரியல. ஆனால் F-16 fighter jets வந்து தொடர்ச்சியாக ரஷ்யாவினுடைய அந்த சுப்பீரியர் டெக்னாலஜிக்கு இரையாயிட்டு இருக்கு அப்படின்னு தான் வந்துட்டு சொல்லணும். ஏற்கனவே ஒரு F-16 fighter jet வந்து சுட்டு வீழ்த்தப்பட்டது. இப்போ இது வந்து இரண்டாவது F-16 fighter jet. So Russia வந்து இந்த ஏர் ஃபைட்டில், இந்த காம்பேட்டில், ஏர் காம்பேட்டில் ஸ்டார்டிங்லேருந்தே உக்ரைனுக்கு நிறைய இழப்புகளை வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நிறையா உக்ரைனுடைய MiG-29 fighter ஜெட்ஸ் வந்து சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு. ஆனால் ரஷ்யா சைடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபைட்டர் ஜெட் லாஸ் அப்படின்றது ரொம்ப ரொம்ப கம்மி. அது உக்ரைன் சைடு ரொம்ப அதிகமாக இருக்குது. F-16 வந்ததுக்கப்புறமும் அது மாறல. ரஷ்யாவினுடைய அந்த கேப்பபிலிட்டி இந்த விஷயத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் நண்பர்களே. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை ரஷ்யா வந்து உக்ரைனுடைய சுமி ரீஜன் மீது மிகப்பெரிய பேலிஸ்டிக் மிசைல் அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க. இதில் ஒரு சர்ச்சுக்கு வந்திருந்தா 31 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு செய்தியாக மாறி இருக்கிறது, மிகப்பெரிய ஒரு துயரத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஸோ இப்போ ஜெலன்ஸ்கி என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, என்னதான் பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருந்தாலும் அது வந்து ஏவுகணைகளை நிறுத்தவில்லை, பேலிஸ்டிக் மிசைல்ஸையும் குண்டுகளையும் நிறுத்தவில்லை, ரஷ்யா அவங்களுடைய அந்த தவறான போக்கில் தொடர்ச்சியாக போயிட்டு தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஜெலன்ஸ்கி வந்து ரொம்ப கடுமையாக ரஷ்யா விமர்சிச்சிருக்கிறாரு. இன்னொரு பக்கம் பிரான்ஸ் முதற்கொண்டு நிறைய ஐரோப்பிய நாடுகள் இப்போ ரஷ்யா தான் இந்த போரை வந்து டிலே பண்ணுறாங்க, உக்ரைன் வந்து ஒரு அமைதி ஒப்பந்தத்துக்கு தயாராக இருந்தும் ரஷ்யா தயாராக இல்லை அப்படின்ற மாதிரி விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அமெரிக்காவினுடைய ஸ்பெஷல் என்வாய், இந்த உக்ரைன் ரஷ்யா போருக்கான சிறப்பு தூதர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளிக்கிழமை புட்டின் அவர்களை ரஷ்யாவில் சந்தித்து பேசியிருக்கிறாரு. இப்போதைக்கு எந்த இதில் அக்ரிமெண்ட் போட்டிருக்கிறாங்க அப்படின்னா, முக்கியமான எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சரின் மீது தாக்குதல் நிகழ்த்தக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் ஒரு அந்த இதில் மட்டும்தான் ஒரு சீஸ்ஃபயர் அக்ரிமெண்ட் போட்டிருக்கிறாங்க. ஒரு ப்ராடர் சீஸ்ஃபயர் அப்படின்றது வரல. உக்ரைன் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ப்ராடர் சீஸ்ஃபயருக்கு நாங்கள் தயார், ஆனால் ரஷ்யா வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க.
அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. போரை நிறுத்திடுவேன் நிறுத்திடுவேன் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் சொல்லிட்டு இருந்தார். ஆனால் பாருங்கள், ஒரு போரை தொடங்குவது ஈஸி, நிறுத்துவது அப்படின்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் நண்பர்களே. இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். தொடர்ச்சியாக நம்மளுடைய டிஃபென்ஸ் டெக்னாலஜி அப்படின்றது செல்ஃப் ரிலையன்ஸ் அப்படின்றது அடுத்த கட்டத்துக்கு போய்கிட்டு இருக்கு. இது வந்து நம்மளுடைய டிஃபென்ஸ் எக்ஸ்போர்ட்டை ரொம்ப அதிகப்படுத்தும், உள்நாட்டில் நிறைய வேலை வாய்ப்புகளை பெற்றுத்தரும் அப்படின்னே சொல்லலாம். இந்த வீடியோவை மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த முக்கியமான செய்தியை தெரிஞ்சுக்கிட்டும். ஜெய்ஹிந்த்.